ஸோ உறுப்பினராக வந்து ஸோ இருக்காங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பேருக்கு எவ்வளோ அரிசி வந்து கொடுப்பாங்க அப்படின்றத ஸோ உங்களை வந்து கேள்விகள் வந்து கேட்டாங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து எதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஒரு மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிலோ அரிசி வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்துமே நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கினீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஒரு இந்த இன்டர்வியூவில் வெற்றி பெறத்துக்கான அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குது. ஆனால் ரேஷன் கடையில் என்னென்ன பொருட்கள் வந்து ஸோ கொடுக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கினீங்க அப்படின்னா ஸோ கன்ஃபார்மாக நீங்கள் வந்து இந்த இன்டர்வியூவில் வந்து பாஸ் பண்ணுறதுக்கான ஸோ வாய்ப்பு வந்து இருக்குது. இருந்தாலும் உங்களை பற்றி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு போனீங்க அப்படின்னா ஸோ உங்களை பற்றி வந்து ஸோ சொல்ல சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸோ அனைத்து விதமான பூர்வீகமே வந்து நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா ஸோ அது சொல்லிவிட்டு ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸோ நியாய விலை கடைகளின் பெயர் என்ன, ஸோ நியாய விலை உங்களுடைய ரேஷன் கடையுடைய உங்களுடைய இடத்துல வந்து எந்த ரேஷன் கடை என்ன ஊரில் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய ரேஷன் கடை பேர் வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நியாய விலை கடைகளில் உள்ள பொருட்கள் என்னென்ன பொருட்கள் வந்து நியாய விலை கடையில் வந்து ஸோ வச்சுட்டு இருக்காங்க, ஸோ என்னென்ன பொருட்கள் நம்மளுக்கு வந்து ஸோ கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ இதுக்கு அந்த ஆப் வந்து இருக்கு இல்லையா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ TNPDS என்ற ஒரு ஆப் வந்து இருக்குது. அந்த ஆப் மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கினீங்க அப்படின்னா ஸோ என்னென்ன பொருட்கள் வந்து இருக்குது, அவங்க வந்து விநியோகம் வந்து செய்கிறாங்க அப்படின்றத அதில் வந்து இருக்கும், நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஐந்தாவது கொஸ்டின் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மக்கள் தொகை ஸோ அதிகமுள்ள மாவட்டம் எது அப்படின்ற மாதிரி வந்து ஸோ கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் ஆன்சர் அனைத்துமே வந்து நீங்கள் வந்து நெட்டில் தேடினீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மக்கள் தொகை குறைவாக உள்ள மாவட்டம் எது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ்நாட்டின் மக்கள் தொகை எவ்வளோ அப்படின்ற மாதிரி வந்து ஸோ கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லாமே வந்து ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் தான் வந்து ஸோ கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கினீங்க அப்படின்னா ஸோ இந்த வேலைக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ஸோ இருக்குது. இருந்தாலும் தமிழகத்தில் எத்தனை நகராட்சிகள் வந்து உள்ளன, எத்தனை மாவட்டங்கள் வந்து ஸோ இருக்குது, எத்தனை நகராட்சிகள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஸோ கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தமிழகத்தில் எத்தனை மாநகராட்சிகள் உள்ளன அப்படின்ற மாதிரி வந்து ஸோ கேட்டிருக்காங்க. ஸோ அதை அனைத்துமே ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் தான் வந்து ஸோ கேட்டிருக்காங்க. ஸோ 10வது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் தலைநகரம் வந்து ஸோ எது அப்படின்ற மாதிரி வந்து ஸோ கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய தலைநகரம் வந்து எது அப்படின்றத ஸோ நீங்கள் வந்து தெரியும் அப்படி இல்லையா. ஸோ அனைவருக்குமே தெரியும் இல்லையா. ஸோ டெல்லின்றது அனைவருக்குமே வந்து தெரியும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 11வது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியாவுடைய ஸோ தலைநகரம் வந்து எது அப்படின்ற மாதிரி வந்து ஸோ கேட்டிருக்காங்க. 12வது கொஸ்டின் என்ன அப்படின்னா புதியதாக சேர்க்கப்பட்ட மாவட்டங்கள் ஸோ என்னென்ன அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. புதியதாக ஒரு மாவட்டங்கள் வந்து சேர்த்துருக்காங்களே, 1 3 4 மாவட்டங்களை வந்து சேர்த்துருக்காங்க. இந்த மாவட்டங்கள் அனைத்துமே வந்து ஸோ நீங்கள் வந்து ஸோ தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடை எந்த துறையை சார்ந்தது அப்படின்ற மாதிரி வந்து ஸோ கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்ததாக ரேஷன் கடை கார்டுகள் எத்தனை வகைகள் வந்து கார்டுகள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டாங்க அப்படின்னா 3 வகையான ஸோ கார்டுகள் வந்து இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முதலமைச்சர் வந்து யார், துணை முதலமைச்சர் வந்து ஸோ யார், நம்மளுடைய மாவட்டத்துடைய கலெக்டர் வந்து ஸோ யார் அப்படின்ற மாதிரி அனைத்து விதமான எம்பிகளும் வந்து பேர்களும் வந்து கேட்பாங்க. இது மாதிரி நீங்கள் வந்து ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க வச்சுக்கினீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து ஸோ இந்த வேலை கிடைக்கிறதுக்கான ஸோ அதிகப்படியான ஸோ வாய்ப்புகள் வந்து இருக்குது. இருந்தாலும் இந்த ரேஷன் கடையை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ மறக்காமல் ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கினீங்க அப்படின்னா ஸோ அப்டேட் ஸோ ரிசல்ட்டு ஸோ முடிகிற வரைக்கும் அப்டேட் நம்ம வந்து ஸோ கொடுத்துட்டே வந்து ஸோ இருக்கும். அதனால் வந்து மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Hello friends, அனைவருக்குமே வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கடை வேலைக்காக ஸோ அனைவருமே வந்து ஸோ அப்ளை வந்து பண்ணியிருக்கோங்க இல்லையா? ஸோ இதுக்கான எண்டு டேட்டும் வந்து முடிந்தது. ஸோ இந்த எண்டு டேட் முடிந்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸோ நவம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் வந்து ஸோ அப்ளை பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்குமே இன்டர்வியூ லெட்டர் தான் வந்து ஸோ அங்கங்கே அவங்களுடைய மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்குமே இன்டர்வியூ லெட்டர் வந்து உங்களுடைய வீடு தேடியே வந்து வரும். அந்த லெட்டர் மூலமாக வந்து வரக்கூடிய டேட்டில் வந்து நீங்கள் போய் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணி ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்ததாக அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்குற மாதிரி வந்து ஸோ வரும். இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அனைவருமே எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த ரேஷன் கடை ஸோ வேலைக்கான ஸோ ஒரு புதிய அப்டேட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வந்து ஸோ அப்டேட் வந்து பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கினீங்க அப்படின்னா ஸோ நம்ம போடுற எல்லா விதமான கவர்மெண்ட் ஜாப்புடைய ஸோ வீடியோக்களும் ஸோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து வந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கடை ரிசல்ட்டு முடிகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வந்து ஸோ அப்டேட் வந்து பண்ணுவோம். அதனால் மறக்காமல் நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் இந்த ரேஷன் கடை வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 38 மாவட்டத்தில் இருக்கிறவங்க அனைவருமே வந்து ஸோ அப்ளை வந்து பண்ணியிருக்குங்க இல்லையா? ஸோ இந்த சேல்ஸ்மேன் பேக்கருக்கான இருவருக்குமே அனைவருமே வந்து ஸோ அப்ளை வந்து ஸோ பண்ணிக்கிறீங்க. ஸோ இப்போ ஸோ இதுக்கு தகுந்த ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே அனைவருக்குமே வந்து சேர்ந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து கூட்டுறவுத்துறை வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக அறிவிப்பு வந்து கொடுத்துருக்க நிலையெல்லாம் இப்போ இந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ஸோ கேள்விகள் வந்து ஸோ கேட்பாங்க அப்படின்றது தான் ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்விக்குறியாக வந்து ஸோ இருக்கு இல்லையா? ஸோ யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கொஸ்டின் வந்து யார் என்ன கொஸ்டின் வந்து கேட்பாங்க அப்படின்றத ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு பயமாக வந்து இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ரேஷன் கடைக்காக வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த ரேஷன் கடையில் எந்த மாதிரியான ஸோ கேள்விகள் வந்து ஸோ கேட்கப்படுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கடையை பார்த்த உடனே தெரியும் இல்லையா? ஸோ ரேஷன் கடையில் வந்து 3 விதமான கார்டுகள் வந்து ஸோ இருக்கு இல்லையா? அந்த 3 விதமான கார்டுகளை பற்றியும் நீங்கள் வந்து தெரிந்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரேஷன் கடையில் என்னென்ன ப்ராசஸ் ஒர்க் வந்து ஸோ நடக்குது அனைத்துமே அதை வந்து தெரிஞ்சுக்கினீங்க அப்படின்னா இந்த ரேஷன் கடை வேலைக்கு வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக ஸோ உங்களுக்கு வந்து இந்த வேலை வந்து ஸோ கிடைச்சிக்கும். இருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கொஸ்டின் மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஸோ கொடுத்துருக்கோம். இந்த கொஸ்டிங்களை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கினீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு வந்து போனீங்க அப்படின்னா ஸோ இந்த கொஸ்டின்லாம் வந்து கேட்கறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டையில் வந்து ஒரு 6 பேர் வந்து இருக்காங்க அப்படின்னா உறுப்பினராக வந்து.